ஹாய், நான் தான் ஜெனித். வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டங்கிறது கரெக்டாக இருக்குல்ல. கோபுரத்தில் இருக்கிறவன் குப்பைக்கு வரலாம், குப்பையில் இருக்கிறவன் கோபுரத்துக்கு போகலாம். பூமி சுற்றுற மாதிரி மனுஷனோட வாழ்க்கையுமே சுற்றிட்டு தான் இருக்குது. நினைக்கிறாங்க இப்படியே எப்பவும் போலே இருந்துடலாம் அப்படின்ட்டு. ஆனால் அது நடக்காது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிட்டாச்சு. என்ன எல்லாத்துக்குமே விழுவோம், சறுக்கு இருக்கு. அதை நல்லா உணர்ந்துட்டேன். ஆனால் வாழ்க்கையில் நிறைய நம்பிக்கை துரோகம், பாசம் வச்சு அடிமையாக போய் பாசத்துக்கு அடிமையாக்கி நல்லா யூஸ் பண்ணிட்டு <laughs> அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க கையில். நீ உழைச்சாதான் உனக்கு சாப்பாடு. இன்னொருத்தவங்களை நம்பி இருக்கவே கூடாது எப்பவுமே. நம்பி நம்பி கடைசியில் அப்படி இல்லை. இப்போ உனக்கு என்ன, நானே ராஜா நானே மந்திரி. அதாவது விஷத்தை கொடுத்து கூட விஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் வெள்ளத்தை கொடுத்து சாகடிச்சிட்டானுவ. ஆனால் தன்னோட தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க யாருமே. இன்னைக்கு வேணா நல்லா இருக்கும், கடைசி காலம்னு ஒன்று இருக்கு. எப்பவுமே இந்த இளமை இந்த சுறுசுறுப்பு எதுவுமே இருக்காது. அப்ப பாப்பான் கடவுள். நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்றவங்கள நம்பவே நம்பாதீங்க. அதுக்கு முகத்துல அடிச்ச மாதிரி பேசிட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்கள நம்புங்க. ஆனா ஒண்ணு, உறவுங்களை நம்பாது. அதுக்கு அக்கம் பக்கம் இதை கூட நம்பி எங்க வேணாலும் கூட்டு போயிடலாம். உறவை நம்பி ஆத்துக்குள்ள இறங்கவே இறங்காதீங்க. நடு ஆத்துல விட்டுட்டு போயிட்டே இருப்பானுவ. அதுக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்கள கூட நம்பிட்டு போயிடலாம். குற்றம் உள்ள நெஞ்சுக்கு குறுக்குறுக்கும். இன்னைக்கு ஆடலாம், புருஷன் இருக்கான் புள்ள இருக்குன்ட்டு. என்னைக்காவது ஒரு நாள் தனி மரம் தான்.